திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தனதான. குருதி கிருமிகள் சலமல மயிர்தசை மருவு முருவமும் மலமல மழகொடு குலவு பல பணி பரிமள மறுசுவை மடைப்பாயல் குளிரில் அரையகம் இவைகளும் மலமல மனைவி மகவனை அனுசர்கள் முறை முறை குணகு கிளைஞர்கள் இவர்களும் மலமல ஒரு நாளு. சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் மலமல மிலகிய தொலைவில் உனை நினைப்பவருற வலதினி அயலார்பால் சுழல்வதினிதன வசமுடன் வழிபடு முறவு மலமல மருளலை கடல் கழி துறை செலறிவினை என துள்ள மகிழ்வுற அருள்வாயே. விரது முரசுகள் மொகு மொகு மொகுவென முகுர ககபதி முகில் திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட விபுதர் ஹரகர சிவ சிவ சரணென விரவு கதிர் முதிரி மகரன் வலம் வர வினைகொள் நிசிசரர் பொடிபட அடல் செய்யும் வடிவேலா. மருது நெரு நெரு நெருவென முறிபட உருளு முரலொடு தவழரி மருகசே வனச மலர் சுனை புலி நுழை முழையுடை அவிராலி மலையில் உரைக்கிற ஆறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் முகல் செனல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே.